அனைவருக்கும் வணக்கம். வாகைச்சுடரின் அன்பு வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த வீடியோல சாலை போக்குவரத்து நிறுவனம் ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த அறிவிப்பு பத்தின முழுமையான விவரங்கள் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதாவது காலி பணியிட அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு 8 போக்குவரத்து கழகங்கள்ல 25 மண்டலங்களில் கீழ்கண்ட பணிகளுக்கு அடிப்படை தகுதியினை பூர்த்தி செய்யும் நபர்களிடமிருந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய வெப்சைட்டான arasubus.tn.gov.in அப்படிங்கிற இணையதளம் மூலமா வரவேற்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த 8 போக்குவரத்து கழகங்களோட பெயர்களையும் கொடுத்திருக்காங்க. அதாவது மாநகர போக்குவரத்து கழகம் சென்னை, அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சென்னை, அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம், கும்பகோணம், சேலம், கோவை, மதுரை, திருநெல்வேலி. பதவியோட பேர் என்ன அப்படின்னா ஓட்டுநர் உடன் நடத்துனர், அதாவது டிரைவர் கம் கண்டக்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. காலி பணியிடத்திற்கான எண்ணிக்கை அப்படிங்கிறது 3274. மாநகர போக்குவரத்து கழகம் சென்னையில 364, விரைவு போக்குவரத்து கழகத்துல 318, அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரத்துல 322, கும்பகோணத்துல 756, சேலத்துல 486, அரசு போக்குவரத்து கழகம் கோவையில 344, மதுரையில 322, திருநெல்வேலியில 362. ஆக மொத்தம் 3274 போஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான குறைந்தபட்ச வயது அப்படிங்கிறது வருகிற ஜூலை மாதத்தோட 24 வயசு பூர்த்தி ஆயிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 1/7/2025 அன்னைக்கு 24 வயசு பூர்த்தி ஆயிருக்கா, கண்டிப்பா நீங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். அதிகபட்ச வயது, அதாவது 1/7/2025 அன்னைக்கு உங்களுடைய வயது எவ்வளவு இருக்கணும் அப்படின்னு சொன்னா, ஜெனரல் பிரிவு, அதாவது பொது பிரிவினர் ஓசி கேட்டகரியில இருக்கிறவங்க 40 வயது பூர்த்தி ஆகாம இருக்கணும். அதே மாதிரி பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இருக்கிறவங்க 45 வயது பூர்த்தி ஆகாம இருக்கணும். எக்ஸ் சர்வீஸ் மேனா இருந்தா ஓசி கேட்டகரியில இருக்கிறவங்களுக்கு 50 வயது பூர்த்தி ஆகாம இருக்கணும். பிசி, எம்பிசி, டிஎன்சி, எஸ்சி, எஸ்டில இருக்கிறவங்களுக்கு 55 வயது பூர்த்தி ஆகாம இருக்கணும். கல்வி தகுதி அப்படிங்கிறது கண்டிப்பா எஸ்எஸ்எல்சி பாஸ் ஆகிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்ல பேச தெரியணும், படிக்க தெரியணும், எழுத தெரியணும். முக்கிய தகுதி என்ன அப்படின்னு சொன்னா கண்டிப்பா உங்ககிட்ட செல்லத்தக்க கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் இருக்கணும். குறைந்தபட்சம் 18 மாசம் கனரக வாகனம் ஓட்டிய அனுபவம் இருக்கணும். முதலுதவி சான்று இருக்கணும். நடத்துனர் உரிமம் அப்படிங்கிறது 1/1/2025, அதாவது ஜனவரி 1ஆம் தேதிக்கு முன்னதா வாங்கியிருக்கணும், இப்ப வாங்குறது கிடையாது. உயரம் அப்படிங்கிறது ஒரு 160 சென்டிமீட்டரும் எடை 50 கிலோகிராமும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உடல் தகுதியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா கண்டிப்பா ஹை சைட் கிளியரா இருக்கணும், தெளிவான கண் பார்வை இருக்கணும், எந்தவித உடல் குறைபாடுகளும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இதுக்கான விண்ணப்பம் அப்படிங்கிறது மேல சொல்லியிருக்கக்கூடிய நிபந்தனைகளை பூர்த்தி செய்யக்கூடிய விண்ணப்பதாரர்கள் www.arasubus.tn.gov.in அப்படிங்கிற இணையதளத்தை வாயிலாக போய் அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதுல எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு 590 ரூபாய், அதாவது ஜிஎஸ்டியோட சேர்த்து கட்டணமா வசூலிக்கப்படும். மற்ற பிரிவினர் பிசி, எம்பிசி, டிஎன்சில இருக்கிறவங்களுக்கு, ஓசில இருக்கிறவங்களுக்கு 1180 ரூபாய் கட்டணமாக செலுத்த வேண்டியிருக்கும். நீங்க இந்த விண்ணப்பத்தை செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதுக்கான இந்த இணையதள முகவரி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். நீங்க அதை கிளிக் பண்ணி டைரக்டா நீங்க அந்த இணையதளத்துக்கு போய் அப்ளிகேஷன் போடலாம். விண்ணப்பதாரர்களுக்கு முறையே எழுத்து தேர்வு, செய்முறை தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு நடத்தப்படும். அது மூலயமா தான் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நியமனம் தொடர்பாக நடத்தப்படும் எழுத்து, செய்முறை, நேர்முக தேர்வு தொடர்பான அனைத்து விவரமும் www.arasubus.tn.gov.in அப்படிங்கிற இணையதளத்துல பார்வையிடலாம். இந்த இணையதளம் நாளைக்கு, அதாவது 21-3-2025 மதியம் 1 மணியிலிருந்து ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி மதியம் 1 மணி வரைக்கும் சமர்ப்பிக்கலாம். இந்த தேர்வுக்கான அனுமதி சீட்டு பதிவிறக்கம் செய்யறதுக்கு தேர்வு நடக்கும் இடம் அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸும் அவங்களுடைய இணையதளத்துல தான் போடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. யாரெல்லாம் அப்ளை பண்றீங்களோ அவங்க எல்லாம் கண்டிப்பா இந்த இணையதளத்தை அப்பப்போ பார்த்துக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பா இது ஒரு நல்ல வாய்ப்பு. அரசு போக்குவரத்து கழகத்துல வேலை செய்யணும்னு ஆசைப்படுறீங்க, உங்களுக்கு 24 வயசு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நீங்க இந்த போஸ்டுக்கு அப்ளை பண்ணி அரசு போக்குவரத்து கழகத்துல ஒரு ஓட்டுநர் உடன் நடத்துனரா உங்களுடைய பணியை தொடரணும். அதுக்கு வாகைச்சுடரின் வாழ்த்துக்கள். நன்றி.